ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்தில் நம்ம வந்து இருக்கோங்க. ஸோ இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றமாக பார்க்கப்படக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த சுக்கிரனுடைய பயிற்சிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் தனுசு ராசி அன்பர்கள் அடைய போறாங்க அப்படின்னு தான் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வேத ஜோதிடத்துல சுப கிரகமாகவும் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாகவும் பார்க்கப்படக்கூடிய அப்படின்னா சுக்கிர பகவான் தாங்க. நம்மளுடைய சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிரன் அசுரகுரு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம். நவ கிரகங்கள்ல சுக்கிரன் ஒரு சுப கிரகம்ங்க. காதல் நாயகன், அன்பு மற்றும் ஆசையினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் இல்லற வாழ்க்கையில மிகப்பெரிய ஆறுதலையும் மகிழ்ச்சியும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதுவும் ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருந்தார் அப்படின்னா, அதுவும் சுக்கிர திசையின் பொழுது மிகப்பெரிய யோகமானது ஏற்படுங்க. சுக்கிரன் கோடி கோடியாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லவர் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2 முறை வந்து பயிற்சியாகிறாருங்க. இவருடைய பயிற்சி அனைத்து ராசிகளுக்குமே தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுத்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அப்படி அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. 2024ஆம் ஆண்டிற்கான டிசம்பர் மாதத்தினுடைய 2ஆம் தேதியன்று மதியம் 12:05 மாறக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து விலகி மகர ராசிக்கு வந்து போறாரு. இவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. டிசம்பர் மாதத்துல இந்த மாதிரி 2 முறை சுக்கிரன் பெயர்ச்சியாகுது. வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே விசேஷமான அமைப்பாக தாங்க பார்க்கப்படுது. சுக்கிர பகவானுடைய இந்த நிலைகள் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்களானது கிடைக்கும். அதாவது ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்துல பலம் பெற்று சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கார் அப்படின்னா அவருக்கு சுக்கிர திசை காலம் ஏற்படுது அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை வந்து பெற முடியும். சுக்கிரன் பலம் பெற்றிருப்பது நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் சுபிட்சம் அப்படின்றது இருக்கும். திருமண சுபகாரியங்கள் எல்லாமே கைகூடி வர அமைப்பு இருக்கு. புத்திரபாக்கியம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. செல்வ செல்வாக்கானது சேரும். வண்டி, வாகனம், பூமி, மனை இது போல எல்லாத்தையும் வாங்கக்கூடிய யோக அமைப்புகளும் ஆடை ஆபரணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் வந்து அமையுங்க. இதுதான் சுக்கிரனுடைய முக்கியமான ஒரு அம்சம். மேலும் பண வரவுகளுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதே போல கடன் பிரச்சனைகள் யாவுமே வந்து நிவர்த்தியாகும். சொல்லப்போனா ஜோதிடத்துல சுக்கிரன் உச்சத்துல இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்துல இந்த அம்சம் இருந்துச்சுன்னா அதிர்ஷ்டத்தை வந்து தானாவே வந்து பெறுவீங்க அப்படின்னு ஆன்மீகமே வந்து சொல்லியிருக்கு. ஸோ எடுத்த வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும். சுக்கிரன் உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை, அன்பு நிறைந்த வாழ்க்கை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சுக்கிரனுடைய ஜாதகத்துல ஒருவேளை பலவீனமாக இருந்துட்டார் அப்படின்னா பல்வேறு விதமான போராட்டங்களை வந்து சந்திக்க வேண்டியிருக்குங்க. சுக்கிரனுடைய மகாதசை அந்த நபருக்கு அசுப பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி எல்லாமே குறைஞ்சு போயிடும். இது போல சுக்கிரனுடைய ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே பார்க்கப்படக்கூடியது தான். மேலும் சுக்கிர பகவானால நமக்கு பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஒருவேளை பலவீனமாக இருக்காருன்னா நிறைய சிக்கல்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லக்ஷ்மியோடு சேர்த்து சுக்கிர பகவானையும் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் அரிசி மற்றும் பாலால் செய்யப்பட்ட இனிப்புகளை நீங்கள் தானமாக வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பலமாவார். இது போல எளிமையான பரிகாரங்களை செய்து சுக்கிரனுடைய தோஷத்திலிருந்து நீங்கள் தாராளமாக வந்து விடுபட முடியுங்க. இது போல நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய நிலையில என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் தனுசு ராசி என்பர்கள் அடைய போறாங்க அப்படின்றதான் தொடர்ந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க என்னோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிசம்பர் 3/12/2024 இன்று சுக்கிர பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாரு. இதன் அடிப்படையில் தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே எந்த ஒரு சோதனையாக இருந்தாலுமே அந்த சோதனைகளை எல்லாம் தனக்கு சாதனைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறம் கொண்டவர்கள்னா தனுசு ராசி என்பர்கள் தான். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பல வகைகளிலும் நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. இது வரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த ஒரு சில வேலைகள் கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக வந்து நடந்து முடியும். பண வரவு அப்படின்றது அதிகமாக இருக்கும், எந்த தடையும் இருக்காது. மேலும் தெளிவான முடிவு எடுக்கிறதன் மூலமாக பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். அரசாங்கம் தொடர்பான விவகாரங்களில் நல்ல ஒரு சாதகமான போக்கு தாங்க இருக்கு. கடினமான வேலைகளை கூட இப்போ உங்களால் சுலபமாக வந்து செய்து முடிக்க முடியும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் மரியாதை, அந்தஸ்து போன்றவற்றையெல்லாம் பெறுவீங்க. கடினமான முயற்சிகள் கூட இப்போ உங்களுக்கு ரொம்ப எளிமையாக வந்து செய்யக்கூடிய வகையில் இருக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த பண தட்டுப்பாடுகளை எல்லாமே வந்து நீங்க போகுது. ஸோ வசூலாக வேண்டிய பாக்கிகளை கூட இப்போ நீங்கள் தாராளமாக வந்து வசூல் பண்ணுவீங்க.
அதே போல் வியாபாரம் தொடர்பான பயணங்களானது உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு லாபமானது கிடைக்க போகுது. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, இந்த காலகட்டங்களில் சக ஊழியர்களோட இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடுங்க. வரவேண்டிய பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒரு இதமான சூழ்நிலை தான் வந்து இருக்க போகுது. வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அதாவது தனுசு ராசியுடைய பெண்களாக இருக்கீங்களா கணவனுடைய ஆரோக்கியத்திலும், ஒருவேளை ஆண்களாக இருந்தீங்கன்னா மனைவியினுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை எடுப்பது அவசியமானது. அடுத்தவர் செயல்களானது உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்கும். இருப்பினும் கூட இந்த நாட்களை நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. பிள்ளைகளிடமும் கொஞ்சம் கனிவாக நீங்கள் நடந்துக்கோங்க. அது இன்னுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதே பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த காரியங்களை கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக வந்து செய்து முடிக்க முடியுங்க. கௌரவமானது உயர்ந்து காணப்படும். மற்றவங்க கிட்ட நல்ல ஒரு மதிப்பானது இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் விருப்பங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுதுங்க. குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களை கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் அனுசரித்து தான் போகணும். ஏன்னா அதுதான் உங்களுக்கு நன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த நாட்களில் மனம் மகிழும்படியான காரியங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது வந்து அற்புதமான ஒரு காலகட்டம். நண்பர்களுடைய மத்தியில் உங்களுக்கு மதிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் வேகத்தை மட்டும் காட்டினீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் உங்களால் வந்து தெரிஞ்சிக்க முடியாமல் போயிடும். ஸோ ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த டைமில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் பற்றி முதல்ல நீங்கள் ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காரியத்தின் மூலமாக மிகப்பெரிய அனுகூலமும் வந்து உங்களுக்கு ஏற்படும். நிறைய காரியங்களில் நீங்கள் இதுவரைக்கும் தடைப்பட்டு வந்த தடை தாமதங்கள் எல்லாமே வந்து சரியாக போகுது. ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் வந்து இழுபறியாகவே இருந்துட்டு இருக்கும். ஸோ இந்த நிலையில் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களை வந்து செய்துக்கோங்க. நம்மளுடைய சேனலில் ஆன்மீக ரீதியாக எப்போதுமே செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து உட்கார்றதுனால இது போல் சின்ன சின்ன தடைகளை கூட வந்து உங்களால் வந்து சரி செய்ய முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் கல்வியில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. மேலும் மற்றவங்களோட இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளானது இப்போ வந்து உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். ஸோ மொத்தமாக தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுடைய இந்த பயிற்சி என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தனுசு ராசி அன்பர்கள் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்பிறையில் ஞாயிறு, செவ்வாய், வியாழன் மற்றும் தேய்பிறையில் செவ்வாய் மற்றும் வியாழன் காணப்படுது. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக டிசம்பர் மாதத்தில் 18 மற்றும் 19 ஆகிய இரு நாட்கள் வந்து இருக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்களில் கவனமாக இருப்பது அவசியமானது. அதிர்ஷ்டகரமான தினங்களாக டிசம்பர் 11, 12, 13 ஆகிய 3 நாட்கள் காணப்படுது. இந்த நாட்களில் உங்களுடைய சிறப்பான பலன்களை பெறக்கூடிய நாட்களாக மாற்றி அமைக்கக்கூடிய புத்தி சாதுரியத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகளை வந்து பார்க்க முடியும். இந்த பதிவை போலவே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய சேனலில் பொதுவாக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே எளிமையானது, எல்லாராலும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் இந்த டைமில் செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.